பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். பொன்னேரி நகராட்சியில் மாற்றுத்திறனாளி நியமன உறுப்பினர் பதவியேற்பு விழாவை புறக்கணித்த நகர்மன்ற தலைவர். நகர்மன்ற கூட்டத்தில் மாற்றுத்திறன் நியமன உறுப்பினருக்கு மரியாதை செய்யப்படவில்லை என புகார். அண்மையில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன உறுப்பினர் பதவி வழங்க சட்டம் இயற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆங்காங்கே மாற்றுத்திறன் உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டு பதவியேற்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் கருணாகரன் என்ற மாற்றுத்திறனாளி நியமன உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். கடந்த 2 நாட்களுக்கு முன் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் நகர்மன்ற தலைவர் பரிமளம் விஸ்வநாதன் பங்கேற்காத நிலையில் நகராட்சி ஆணையர் தனலட்சுமி மற்றும் நகராட்சி கவுன்சிலர்கள் முன்னிலையில் மாற்றுத்திறன் நியமன உறுப்பினர் கருணாகரன் உறுதிமொழி ஏற்று பதவியேற்றுக் கொண்டார். நகர்மன்ற தலைவர் பரிந்துரைக்காமல் மாற்றுத்திறனாளி உறுப்பினர் நியமிக்கப்பட்டதால் அதிருப்தியில் உள்ள நகர்மன்ற தலைவர் உறுதியேற்பு நிகழ்வை புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று நகராட்சி கூட்டம் நடைபெற்ற போது மாற்றுத்திறனாளி நியமன உறுப்பினரை நகர்மன்ற கூட்ட அரங்கில் வைத்து கௌரவிக்காமல் பங்கேற்க வைத்த சம்பவம் அரங்கேறியது. முதல் முறையாக நகர்மன்ற கூட்டத்தில் பங்கேற்ற உறுப்பினருக்கு உரிய அங்கீகாரம் வழங்கப்படாமல் அதிருப்தியில் இருக்கும் நகர்மன்ற தலைவரின் செயல் சலசலப்பை ஏற்படுத்தியது. திருவள்ளூர் மாவட்ட செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் டிஜே கார்த்திக்.
பீஸ் மீட்டிங் வந்து அதில் நடத்துவீங்க, நடத்த மாட்டீங்களா?
பொன்னேரி நகராட்சி வார்டு கவுன்சிலராக மாற்றுத்திறனாளி என்னை தேர்ந்தெடுத்ததுக்கு ஐயா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. சின்ன ஐயா அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் மற்றும் மாவட்டம் அவர்களுக்கும் நகர செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் கவுன்சிலர் அனைத்து கவுன்சிலருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் கருணா, சின்ன காவனம்.
சரி, உங்களுக்கு பதவி பிரமாணம் எந்த இடத்துல பண்ணாங்க?
பதவி பிரமாணம் ஆஃபீஸில் பண்ணாங்க.
எந்த அலுவலகம்?
Commissioner office.
நான் இந்த நகர்மன்ற அலுவலகத்தில் தானே பண்ணோம். கவுன்சிலர் முன்னிலையில தானே ஒரு தீர்மானத்தை பண்ணி பதவி பிரமாணம் பண்ண, ஏன் பண்ணல?
எனக்கு அதை பற்றி தெரியாது சார். எங்கள் கமிஷனர் மூலியமாக தான் எங்கள் முதல்ல வந்ததுனால எனக்கு தெரியாது. இதுதான் முதல் டைம்ன்றதுனால கமிஷனர் ஆஃபீஸில் வச்சு எனக்கு பண்ணாங்க.
நகர்மன்ற தலைவர் இதில் கலந்துக்கிட்டாங்களா?
கவுன்சிலருங்க தான் கலந்துக்கிட்டாங்க.
அப்போ உங்களை புறக்கணிக்கிறாங்களா?
அது தெரியல சார் எனக்கு.
இப்போ உங்களுக்கு நீங்கள் உள்ளே போனீங்கல்ல, இப்போ இன்னைக்கு நகர்மன்ற கூட்டம் நடந்தது இல்லை, உங்களுக்கு வரவேற்பு எப்படி இருந்தது?
வரவேற்பு எல்லாம் எல்லாரும் கூப்பிட்டு இன்வைட் பண்ணாங்க. இன்வைட் பண்ணிவிட்டு இவர் தான் நான் மாற்றுத்திறனாளி கவுன்சிலர் நியமனம் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க எல்லாருக்கும்.